கொடுக்கப்பட்டிருக்கிற படங்களை பாருங்க. முதல் படத்துல முக்கோணம் பாதி ஷேட் செய்யப்பட்ட செவ்வகம் ஐங்கோணம். அந்த முக்கோணம் தலைகீழாகுது. செவ்வகம் நாற்பத்தஞ்சு டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல நகருது. ஐங்கோணம் கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல தொண்ணூறு டிகிரி நகருது. ரெண்டாவது படம் கிடைக்கும். இப்ப அடுத்தது தலைகீழா இருந்த முக்கோணம் நேராயிருக்கு. செவ்வகம் நாற்பத்தஞ்சு டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல நகருது. ஐங்கோணம் கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல தொண்ணூறு டிகிரி நகருது. மூணாவது படம் கிடைக்கும். இப்ப முக்கோணம் தலைகீழா வரணும். அந்த செவ்வகம் இன்னொரு நாற்பத்தஞ்சு டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல நகர்ந்தா வலது பக்கம் மையத்துக்கு வந்துடும். ஐங்கோணம் கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல தொண்ணூறு டிகிரி நகருது. வலது மேல் பக்கத்துல வந்து அமையணும். எங்க இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா?